மனிதன் அற்புதமான படைப்பு. அந்த மனிதன் அற்புதமான படைப்பை ஆற்றல் உள்ளவர், ஆற்றல் இல்லாதவர்களை வளப்படுத்த வேண்டும். மனிதனிடம் அளவரிய ஆற்றலும் அளவரிய சக்தியும் உண்டு. மனிதன் முயன்றால் உலகில் எங்கெங்கோ இருக்கும் வளத்தை, அறிவை, ஆற்றலை, நுட்பத்தை, கண்டுபிடிப்புகளை, சிந்தனைகளை தேவையான இடத்திற்கு கொண்டு சென்று அங்குள்ள மக்களுக்கும் அதை அளித்து அவர்களையும் அவர்கள் வாழும் பகுதியும் வளப்படுத்தலாம், வளர்த்தெடுக்கலாம். முயற்சித்தால் அவர்களை முன்னேற வைக்கலாம். ஒவ்வொரு நிலையிலும் உப்பு நீரை தூய நீராக மாற்றி மேகம் எடுத்து செல்வது போல் ஒவ்வொரு நிலையிலும் தன்னை உயர்த்தக்கூடிய ஆற்றலை பெற முடியும். கலாச்சாரம், பண்பாடு, கலை, வளம் போன்றவற்றை கசடு நீக்கி வேறு இடத்திற்கு கொண்டு சென்று பரப்ப வேண்டும். ஜெர்மனியர் கண்டறிந்த நுட்ப அறிவை கர்நாடகத்தில் பயன்படுத்திக் கொள்ளலாம். வங்காளத்தில் கிடைத்த தத்துவ அறிவை சிங்கப்பூருக்கு கொண்டு சென்று சீர் செய்யலாம். ஜப்பானிய தொழில்நுட்பத்தை ஆப்பிரிக்காவின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். தமிழரின் சிறப்பை, பெருமையை, அறிவை, பண்பாட்டை உலகமெங்கும் கொண்டு சென்று உலக பண்பாட்டு தலமாக மாற்றலாம். உலகம் நலம் விரும்புவோர் மேகங்களாய் மாறி தியாகங்கள் செய்தால் வளமும் அறிவும் உலகெங்கும் செழிக்கும், கொழிக்கும். அப்துல் கலாம் போன்ற தலைவர்கள் தான் வாழ்வது அல்லாமல் தன் இருந்த அறிவை பயன்படுத்தி நம் நாட்டு மக்களை எப்பொழுதெல்லாம் சீர்படுத்த முடியும் என்று அறிவை பயன்படுத்தி தான் மக்களோடு இணைந்து செயல்பட்டார்கள். மரம் வளர்க்க வேண்டும், கல்வி அறிவை ஊட்ட வேண்டும், கல்வி வளர்ச்சி பெற வேண்டும், இந்த நாடு வல்லரசாக மாற வேண்டும் என்று கனவுகளோடு மறைந்தவர் தான் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். இதை தாண்டி சமூகத்தில் அவருடைய பெயரை சொல்லி நிறைய தொண்டு நிறுவனங்கள் அவர் வடித்த பாதையை பின்பற்றி தொண்டாற்றி மக்களை சிறப்பான ஒரு வழிவகை செய்யலாம். அது மாணவ பருவமானாலும் சரி, கல்வி பருவமானாலும் சரி, உயர் சிந்தனையானாலும் சரி, அரசியலானாலும் சரி, அரசியல் அமைப்பானாலும் சரி, அப்துல் கலாம் கண்ட கனவை நனவாக்க வேண்டும், இந்த நாடு வல்லரசாக மாற வேண்டும் என்பதற்காக பல தொண்டு நிறுவனங்கள் உழைத்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் நாமளும் அதனோடு இயன்று நற்பண்புகளை, நல்வழி வகுத்த பாதைகளை முன்னிறுத்தி அவர்களோடு நாமளும் பயணம் செய்து நம்மை சார்ந்தவர்களை மாற்ற வேண்டும். உப்பு நீர் நீராக எப்படி மழை பொழிகிறதோ அதே மாதிரி நம்மை சார்ந்தவர்களை சிறப்பாக வளப்படுத்தி மேலும் மேலும் கொண்டு செல்ல வேண்டும். கலாம் மாணவர்கள், மாணிக்க மாணவர்கள் என்று ஒரு நல்லோர் வட்டத்தில் அன்பர்கள் எல்லோரும் நல்லவர்களை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றி திரிந்து ஆட்களை கண்டுபிடித்து சிறப்பான செயல்பாடு செய்யக்கூடிய நிறைய தொண்டு நிறுவனங்களும் கண்டிருக்கின்றோம். அந்த தொண்டு நிறுவனங்களோடு நம்மளும் இணைந்து அவர்களுக்கு உதவிகரமாக செய்து இந்த நாட்டை சிறப்பான வல்லரசு நாடாக மாற்றக்கூடிய முயற்சிகளை இயன்ற வரையில் நல்லோருக்கு ஒரு நல்லவர்களாக உருவாக்கி நல்வழி பாதையை காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு இதை சமர்ப்பிக்க ஆசைப்படுகின்றேன். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.